உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்களுக்கு சாத்தியம் சங்கரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனி வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கோச்சாரத்தில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வக்ர பெயர்ச்சி ஆகிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்க போகிறார். உத்திரட்டாதியிலும் பூரட்டாதியிலும் அவர் வக்ரமாக இருப்பார். ஆங்கில தேதியில் சொன்னோம்னா பதிமூணு ஏழு இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டு பதினொன்று இருபத்தஞ்சி, அதாவது நவம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வக்ரமாக இருந்து தன்னுடைய இயல்பான இயல்புக்கு மாறான பலனை செய்ய போகிறார். இப்போது சனி பகவான் வக்ரமாக இருந்தால் என்ன பலனை செய்ய போகிறார்? பொதுவான அந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம். இப்போது மெல்ல மெல்ல திரேக ஆரோக்கியம் ஏற்படும். சில பேருக்கு வேலையில் பணி மாற்றங்கள், வேலை சுமை அதிகமாகிறது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணுங்க. சனி வக்ரமாகறதுனால வாகனத்தில் போனால் கவனமாக இருக்கணும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம், சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க பாவம் சார்ந்த ரீதியாக உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம கவனிக்கணும். திருமணமே ஆகாமல் இருந்த நிறைய நாள் தள்ளி போயிட்டு இருந்தவங்களுக்கு கூட இப்போ திருமணம் முடிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பலன்களை செய்யக்கூடியவராக சனி பகவான் இருப்பார். அப்புறம் உறவுகளிலேயே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். விரக்தியாக இருந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கலை முடியலன்றவங்களுக்கு கூட இப்போ ஒரு சகஜமான சூழ்நிலை இந்த சனி வக்ர பயிற்சியில் ஏற்படும். பொதுவாகவே பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் மெல்ல மெல்ல பொறுமையாக நல்ல பலன்களை செய்ய காத்துட்ருக்கார். பொருளாதார ரீதியாக சில பேர் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கும்போது இருந்த கஷ்டத்துக்கும் இப்போ சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனத்தில் இருக்கும்போது கடந்த ஒரு நாலஞ்சு மாதங்களாக அவர்கள் இருந்த கஷ்டத்தில் இருந்து இப்போ வக்ரம் ஆகிறதுனால ஒரு சில பேருக்கு பொருளாதார ஏற்றம் இருக்கும். சில பேருக்கு வீண் விரயங்கள் இருக்கும். வீண் விரயங்கள் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் சுமாரான அளவில் சனி பகவான் பார்த்துக்குவார். ரொம்ப பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது. அதே மாதிரி உத்தியோக மாற்றம் உண்டுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உறவுகளுக்கு உறவுகளுக்கிடையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அந்யோன்யம் இருக்கும். சனி பகவானுடைய இது பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் வந்து ஒரு சங்கிலி போன்று இந்த உற உறவுகளுக்கே உயிர் என்ன சொல்கிறது முக்கியமான ஒரு காரகர் அவர். அதனால் உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதகமற்ற சூழ்நிலை கூட இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க லாபம் நிச்சயமாக இருக்கும். இந்த வக்ரகதியில் இருக்கும்போது சனி பகவான் நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். பன்னெண்டு ராசிகளுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு சனி பகவான். அவர்களுடைய அந்த அசுர அணியில் இருக்கிற கிரகங்களுக்கு, அதாவது பார்த்திங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, புதன் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அசுர குலத்தை சேர்ந்த ஒரு ஒரு டீம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே தெரியும். அந்த அந்த கிரகத்தோட ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதேமாதிரி மிதுனம், கன்னி இந்த ராசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டாயம் வந்து ஒரு நல்ல பலனை செய்யக்கூடியவராக இருப்பார் சனி பகவான். இந்த வக்ர காலங்களில் பார்த்திங்கன்னா சனி பகவான் மிகச்சிறந்த பலனை செய்வாருங்க. இது வந்து சனி பகவானுடைய வக்ரகதியில் இருக்கக்கூடிய பயிற்சிக்கான பலன்களை கூறினோம், பொதுவான பலன்கள். இப்போ நம்ம மேச ராசிக்கான சனி வக்ரகதியில் இருந்தால் என்ன பலன்ன்றதை பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கடகராசியை பார்க்க போகிறோம். சனி பகவான் தன்னுடைய வக்ர பெயர்ச்சியால் கடகராசிக்கு என்ன பலன்களை செய்ய போகிறாருன்னு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். கடக ராசி அப்படின்றது ஒரு தாயுள்ளம் கொண்ட ராசி. ராசி மண்டலத்துக்கு தாயார் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடம் கேந்திரஸ்தானம் அப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஒரு தாயுள்ளம் கொண்டவர்கள் தான் இந்த கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் இந்த வக்ரகதியில் நன்மைகளை செய்யக்கூடியவராக இருக்கார். எப்படின்றத பார்ப்போம். கடகராசிக்கு திரிகோணத்திலே சனி பகவான் இருக்கார். அதாவது ஒன்பதாம் பாவத்திலே சனி பகவான் இருக்கார். கடகராசிக்கு ஏழு எட்டு ஆதிபத்தியங்களே, அதாவது பார்த்திங்கன்னா சப்தமாதிபதி அஷ்டமாதிபதி ஆகி அவர் வந்து பார்த்திங்கன்னா பாக்கியத்திலே அமர்ந்து வக்ரகதியிலே பயணம் செய்வது தந்தையாருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தந்தையாரிடம் வந்து வரக்கூடிய சொத்து பத்துகள் ஏதேனும் இருந்தால் அது பார்த்திங்கன்னா ஒரு எதிர்பாராத திருப்பமாக, ஏற்கனவே நீங்கள் சண்டையிட்டு ஏதாவது பிரிஞ்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காரணங்களால் அவங்கள அவங்க கிட்ட இருந்து எதையும் நீங்கள் வாங்க முடியாமல் போயிருக்கலாம். அது வந்து இப்போ எதிர்மறையான பலன் அப்படின்றதுனால அது கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி தந்தைக்கிட்டே வந்து ஒரு உறவு ஒரு சிலருக்கு வந்து நீடிக்கும். ஒரு சில பேர் கருத்து வேறுபாடு பிரிஞ்சவங்களுக்கு இப்போ மறுபடியும் என்ன ஆகும்னா ஒன்றா சேரக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். தந்தை வழியே நல்ல அனுகூலங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோயில் வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்குது. கடகராசிக்காரங்க பொதுவாகவே அடிக்கடி கோயிலுக்கு போவாங்க. ஸோ இப்போது அவங்க இந்த மாதிரி பெருமாள் கோயில் இல்லை திருப்பதி இந்த மாதிரி கோயில்கள்லாம் அவங்க வந்து போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பை தரும். இந்த வக்ரகதியில் ஒரு நல்ல சிறப்பை தரும். போக முடியாதவங்க அருகில் இருக்கிற கோயிலுக்கு போகலாம். இப்போ சனி பகவான் வந்து தன்னுடைய மூணாம் பார்வையால் கடகராசிக்கு பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது சரராசிக்கு பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் பாவத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். அப்போ அந்த பதினொன்றாம் பாவம்ன்ற போது கடகராசிக்கு லாபத்தில் சில, அதாவது என்ன சொல்கிறது, சீரான லாபமாக கொஞ்சம் மாறக்கூடிய அமைப்பு, பெரிய லாபங்கள் கொஞ்சம் குறையலாம். அதர்வைஸ் கடகராசிக்கு வந்து சனி பகவான் வந்து ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல முறையில் அவர் பலனை தான் செய்வார். கெடுதல்கள் குறைவு. தேவையில்லாத விஷயங்களில் வந்து முதலீடுகள் செய்வதை தவிர்க்கலாம். தவிர்த்தா அவங்களுக்கு லாபத்தில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி மூத்தவர்கள், பதினொன்றாம் பாவம்னு மூத்தவர்கள்னு சொல்லுவாங்க. மூத்தவர்களிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்குவதும் ரொம்ப நல்லது. முதியோர்கள் இல்லத்திற்கு போயிட்டு நன்மைகள் செய்வதும் சனி பகவான் வந்து நல்ல பலன்களை செய்வார். இது கடகராசிக்கு பதினொன்றாம் பாவத்தில் அவருடைய தன் மூணாம் பார்வையாக பார்க்கறதுனால அங்கே இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. அதுபோக லாபத்துக்காக என்ன வேலை செய்யலாம் அப்படின்ற மாதிரியும் கடகராசிக்காரங்க புதுசான ஒரு திட்டமிடல்லாம் இருக்கும். அந்த விஷயங்களும் பார்த்திங்கன்னா இந்த வக்ரகதியில் ஒரு சிலருக்கு அது சிறப்படைய செய்யும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி பகவான் கடகராசிக்கு அடுத்ததை நம்ம பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துலையே அவர் வந்து தொடர்பு கொள்கிறார். இப்போ மூணாம் இடம் அப்படின்னும் போது அது கன்னியாயிடுதுங்க. அப்போது கடகராசிக்கு ஒன்பதாம் பாவத்திலிருந்து அவருடைய சமசப்தம பார்வையாக மூணாம் இடத்தை சு தைரியஸ்தானம் வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால ஒரு புது தெம்பு அவங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே சோர்ந்து போயிருக்கவங்களுக்கு ஒரு புது தெம்பு கிடைக்கும். அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணங்கள் உதயமாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் காலேஜ் அது இது முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கம்யூனிகேஷன், அந்த மூணாம் இடம், அதாவது இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்ற ஒரு வேலையை அமையக்கூடிய ஒரு அமைப்பை வந்து சனி பகவான் ஏற்படுத்துவார். ஜீவனத்துக்காக அந்த அமைப்பை ஏற்படுத்துவார். சுய தைரியம் இருக்கும். எதுலேயும் ஒரு விடாமுயற்சியோடு செயல்படுவாங்க. அந்த வக்ரகதியில் ஏற்கனவே தோண்டு போனவங்க அதுக்கு எதிர்மறையாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அவர் ஏற்படுத்துவார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சகோதரர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அவருடைய ஏழாம் பார்வை வந்து நன்மைகள் செய்தாலும் சிறிதேனும் தீமைகளும் செய்வார். அதனால் வந்து சகோதரர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நாலாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் மூன்றாம் பாவம். அப்போ தாயாரிடமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனத்தோட பேசணும். தேவையில்லாத இதை செய்யக்கூடாது, தேவையில்லாத வந்து விவாதங்கள் பண்ணக்கூடாது. அதேமாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது ராசி மண்டலத்துக்கு ஆறு, கடகராசிக்கு மூணாம் பாவம், நாலாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம் என்ற வகையிலும் நம்ம வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அவர் கடகராசிக்கு அஷ்டமாதிபதியும் கூட.
அதனால் நம்ம வாகனங்களை பயணம் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். தாயாருக்கு உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் ஏறு தேவை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா படிக்கிற பசங்க, படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இதை மாதிரி இந்த சனி பகவான் வக்ரகதியில் பலன்களை கன்னி பாவத்துக்கு, அதாவது மூன்றாம் பாவத்துக்கு தொடர்பு கொள்ளும்போது பலன்களை செய்ய காத்துட்ருக்காரு. அடுத்ததாக இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளும் பார்த்திங்கன்னா சனி பகவான் கடகராசிக்கு தனுசிலே அவர் பார்வை விழுகிறது. அதாவது கடகராசிக்கு ஆறாம் பாவத்திலே ராசி மண்டலத்துக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவருடைய பத்தாம் பார்வை விழுகிறது. சனி பகவான் கடகராசிக்கு சப்தமாதிபதி அஷ்டமாதிபதி ஆதிபத்தியம் பெற்று கடகராசிக்கு ஒன்பதிலே இருந்து அவருடைய பத்தாம் பார்வையாக ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். ஸோ ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால அவங்களுக்கு வந்து என்ன ஆகுனா, தேவையில்லாத கடன்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வாங்கியிருப்பாங்க. ஒரு சில கடன்கள் இருந்திருக்கும், சத்துருக்களால் தொல்லை இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு சின்ன நிவர்த்தியை கொடுப்பார். மெல்ல மெல்ல அதிலிருந்து மீண்டு எடு மீண்டு எழுவதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். அது போக பார்த்திங்கன்னா அவர் ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்றதுனால நல்லா உறவுகளிடையே நல்ல ஒரு ஆற என்ன சொல்கிறது ஒரு நல்ல உறவு முறைகளை கொடுப்பார். நல்ல ஒரு உறவு வந்து அதிகரித்து கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். சப்தமாதிபதி அஷ்டமாதிபதி இரண்டும் ஆகிய அவர் ஒம்போதில் திரிகோணத்தில் அமர்ந்து வக்ரகதியில் பார்வை ஆறாம் இடத்தில் படுவது கணவன் மனைவியிடமும் ஒரு சில பேருக்கு பிரிவு இருக்கும். ஒரு சில கருத்து வேறுபாடுகளோ பிரிவுகளோ இருந்து ஒரு சில மாதங்களோ ஆண்டுகளோ பிரிந்தவர்கள் இந்த பார்வையால் அந்த வழக்கோ இல்லை வேறு ஏதேனும் தொடர்ந்து அவங்க வந்து தொடர்பு ஏற்பட்டிருந்தால் இப்போ வந்து அவங்க வந்து அதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை வக்ரகதியிலே ஏற்படுவார். ஏன்னா வந்து எதிர்மறையான பலன்களை செய்யக்கூடியவர் சனி பகவான். வக்ரகதியில் இருக்கிறதுனால அது சாதகமான சூழ்நிலையாக இருக்கும். ஒருவேளை உங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தா அது சாதகமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி பிரிஞ்சவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு. ஒன்பதாம் பாவத்துக்கு பார்த்திங்கன்னா தந்தையை, அதாவது என்ன சொல்லக்கூடிய கடகராசிக்கு ஒன்பதாம் பாவாதிபதி குரு அவர் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்கு பன்னெண்டில் அமைஞ்சு மறந்த மறைஞ்சிருக்காரு. அது போக சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா குருவோட வீட்டில் ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறது. அவரோட பார்வை வந்து தனுசு மேலே வேறுது, ராசிக்கு ஆறில் படுறதுனால நிறைய கடன் தொல்லையிலேருந்து விடுபடுவாங்க.
தொடர்ந்து என்ன சொல்கிறது, ஒரு சில அலைச்சல்கள் இருந்தாலும் இறை வழிபாட்டின் மூலமாக நன்மை பெறுவார்கள். நிறைய கோயிலுக்கு கடகராசிக்காரங்க கோயிலுக்கு போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உள்ளவங்க. அதனால் இறை வழிபாடு, பெருமாள் வழிபாடும், குரு அதாவது குரு போன்ற ஜீவ சமாதி வழிபாடுகளும் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த வக்ரகதியில் சனி பகவான் சனி பகவானால் நல்ல நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீங்கன்றதில் எல்லளவும் மாற்று கருத்து இல்லை.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.